திருக்குறளில் உள்ள மொத்த குறள்களின் எண்ணிக்கை எத்தனை? சரியான விடை ஆப்ஷன் பி ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது. திருக்குறள் முதன் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு எது? சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி எட்நூத்தி பன்னிரண்டு. திருக்குறளின் முதல் பெயர் என்ன? சரியான விடை ஆப்ஷன் சி முப்பால். திருக்குறளில் இடம்பெறும் ஒரே விதை எது? சரியான விடை ஆப்ஷன் பி குன்றிமணி. திருக்குறளில் ஒவ்வொரு குறளும் எத்தனை அடி கொண்டது? சரியான விடை ஆப்ஷன் ஏ இரண்டு. திருக்குறளை எழுதியவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் பி திருவள்ளுவர். திருவள்ளுவர் பிறந்த ஆண்டு எது? சரியான விடை ஆப்ஷன் சி கிமு முப்பத்தி ஒன்னு. திருக்குறளை ஆங்கிலத்தில் முதன் முதலில் மொழிபெயர்த்தவர் யார்? சரியான விடை option B G U Pope. வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்று கூறியவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் சி பாரதியார். திருக்குறளில் உள்ள மொத்த இயல் எண்ணிக்கை எத்தனை? சரியான விடை ஆப்ஷன் ஏ ஒன்பது. திருக்குறள் டேஷ் கரத்தில் தொடங்கி டேஷ் கரத்தில் முடிகிறது. சரியான விடை ஆப்ஷன் பி ஆ நா. திருக்குறளில் உள்ள மொத்த எழுத்துக்களின் எண்ணிக்கை எத்தனை? சரியான விடை ஆப்ஷன் ஏ நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி நான்கு. திருக்குறளில் இடம்பெறும் மலர் எது? சரியான விடை ஆப்ஷன் சி அனிச்சம். திருக்குறள் மூலத்தை முதன் முதலில் அச்சிட்டவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் ஏ ஞானப்பிரகாசர். திருக்குறளில் உள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை எத்தனை? சரியான விடை ஆப்ஷன் பி நூத்தி முப்பத்தி மூன்று.